மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மருத்துவமனையில் அனுமதி. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அறுவை சிகிச்சை செய்து வலது தோள்பட்டையில் வைக்கப்பட்டிருக்கும் பிளேட்டை அகற்ற இன்று காலை வைகோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கடந்த மே மாதம் வீட்டில் வழுக்கி விழுந்ததில் வைகோவுக்கு வலதுகை தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அப்போது அவருக்கு தோள்பட்டையில் எலும்புகள் கூட பிளேட் வைத்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தது. தற்போது தோள்பட்டையில் எலும்பு கூடியதால் பிளேட்டை அறுவை சிகிச்சை செய்து எடுக்க வேண்டும் என்று மருத்துவர்களின் பரிந்துரைப்படி, ஆம், அந்த பரிந்துரையின்படி வைகோ அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது போன்ற அண்மை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு இப்போதும் எப்போதும் நமது சேனலோடு தொடர்ந்து இப்போதும் எப்போதும் இணைந்தே இருங்கள். நன்றி.